அர்ஜுனா ஹாப்பி. அடுத்து ஒலிம்பிக் டைம் மெடல். நான் பேட்மிண்டன் வீராங்கனை ஜெர்லின் அனிகாவோட ஃபாதர். ஜெர்லின் வந்து கடைசியாக நடந்த ஒலிம்பிக்கில் வந்து 3 கோல்டு மெடல் அடித்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மிக பெருமையான ஒரு விஷயத்தை சேர்த்துருக்காங்க. நான் தற்போது மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றம் தொகுதியில் வசித்து வருகிறேன், அவனியாபுரத்தில். அடுத்தபடியாக வந்து வர்ற நவம்பரில் வந்து ஒலிம்பிக் போகிறாங்க. 4 வருஷம் கழித்து ஜப்பானில் டோக்கியோவில் நடக்குது. அந்த ஒலிம்பிக்கில் வந்து நம்ம போன தடவை 3 கோல்டு மெடல் அடிச்சிருக்கோம். அதையும் தாண்டி இன்னும் அதிகமாக வந்து ஜெயிக்கிறதுக்கான முழு உத்வேகத்துலேயும் பயிற்சியிலையும் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதை வந்து நல்ல முறையில் கொண்டு செலுத்துறதுக்கு தமிழக அரசு மிகப்பெரிய உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக தமிழகத்தை பெருமைப்படுத்துறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஒலிம்பிக்கில் வந்து 3 மெடலுக்கு மேலே எடுத்து நம்ம தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பெருமைப்படுத்துவோன்றதை இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.
அவங்க
வேலை வாய்ப்புக்கு வந்து நான்
இல்லை, அவங்க லட்சியம் என்ன சார்? அவங்க லட்சியம் என்ன?
அவங்க லட்சியம் வந்து ஒலிம்பிக்கு மேலே வந்து கேமில் பெருசாக எதுவும் கிடையாது. இருந்தாலும் அடுத்த ஒலிம்பிக், இதோட 3வது ஒலிம்பிக் அட்டன் பண்ணுறாங்க. 13 வயசில் வந்து முதல் ஒலிம்பிக்கு, அதுக்கடுத்து வந்து 17 வயசு, அதுக்கப்புறம் வந்து இப்போ 21 வயசில் ஒலிம்பிக் 3 ஒலிம்பிக் அட்டன் பண்ணுறாங்க. அதுவே ஒரு சாதனை தான். ஒலிம்பிக்கில் முடித்த இந்த வர்ற ஒலிம்பிக்கையும் முடித்து மெடல் அடிச்சுட்டு தமிழக அரசிட்ட வேலை வாய்ப்புக்காக ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். ஜெர்லினோட நிலையை கண்டு அவங்களுக்கு வந்து மிக உயரிய பதவிகள் ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்தாங்கன்னா மாநில அரசு, எனக்கு வந்து மாநில அரசு பதவியே போதும்.
மத்திய அரசா மாநில அரசா? மாநில அரசு. ம்.
அதனால் மாநில அரசு ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்து அவங்களுக்கும் அவங்க லைஃபுக்கும் ஒரு செட்டில்மெண்ட் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா வாழ்க்கையில் வந்து அவங்க இன்னும் மிகவும் சந்தோஷமாக அவங்க லைஃப் போகுங்கிறது அவங்களோட விருப்பம்.
ஜெர்லினை பற்றி சொல்லுங்கண்ணா, எப்படி பேட்மிண்டன் ஆரம்பித்தாங்க அவங்க?
அது எல்லாமே அதில் வந்திருக்கல. 8 வயசில் ஜெர்லின் வந்து பேட்மிண்டன் ஸ்டார்ட் பண்ணது வந்து 8 வயசு இருக்கும்.
10 வயசில் ஸ்டார்ட்.
8 வயசுலேருந்து இத்தனை வருஷ அனுபவம் தான் வந்து அவங்கள வந்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்தது. அது அவங்களோட திறமை. அந்த திறமைக்கு வந்து என்னோடய நண்பர்களும் உதவியாக இருந்திருக்காங்க ஃபினான்ஸ் ரீதியாக. ஏன்னா ஒரு ஸ்போர்ட் இன்றைக்கி வந்து சாதாரணமாக யாரும் முன்னெடுத்து சென்றுட முடியாது. இன்றைக்கி கடைக்கோடியில் இருக்க இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற மதுரையில் பிறந்த ஜெர்லின் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னாக்கும் அது வந்து அவங்களோட திறமையும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டு, தமிழ்நாட்டோட சப்போர்ட்டு, தமிழக அரசோட சப்போர்ட்டு, இது எல்லாம் சேர்ந்து ஒன்றிணைஞ்சது தான் இன்றைக்கி வந்து அவங்க ஒலிம்பிக்கில் 3 கோல்டு மெடல் அடித்து வர்ற ஒலிம்பிக்லேயும் மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிப்போங்கிறதையும் நாங்கள் வந்து உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம்.
எப்பயுமே ஒலிம்பிக் வந்து நம்ம ஏற்கனவே மெடல் அடிச்சிருக்கோம், ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி டைரெக்டாலாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அதே திறமைகளும் அதே அவங்களோட இதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு செலெக்ஷன் வச்சு தான் எடுப்பாங்க. அதனால் நம்ம முன்னாடி வந்து அச்சீவர்ஸ் தானே, நம்மளை அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் நினைக்க முடியாது. அதனால் இது எதுக்கு அப்படின்னா தொடர்ந்து அவங்களோட பயிற்சியும் விளையாட்டோட ஆர்வமும் கூட அதிகரித்து இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த செலெக்ஷன் ட்ரையலு. அங்கே வந்து செலெக்ஷன் ட்ரையலுங்கிறது வந்து ஒரு திறமை உள்ளவர்களுக்கு மட்டுமே அங்கே இடம். நம்ம போன பழசை வச்சுட்டுலாம் ஆமாம், அதில் வந்து இப்போ ஜெர்லின் வந்து செலக்ட் ஆகி இந்தியாவில் வந்து நம்பர் 1 பிளேயர் அப்படிங்கிற கேட்டகரியில் டோக்கியோவில் ஜப்பானில் நடக்கிற ஜப்பான் டோக்கியோவில் நடக்கிற ஒலிம்பிக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க.
செலக்ட் ஆயிட்டாங்க.
கண்டிப்பாக செலக்ட் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்க போய் தன்னோட முழு திறமையையும் காமிச்சு ஏற்கனவே எடுத்த 3 மெடலை தாண்டி இன்னும் அதிகமாக மெடல் வாங்குவாங்கங்கிறது அவங்களுக்கே பெரிய ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. அதுக்கேற்ற ஒரு முழு மூச்சியான பயிற்சியில் இருக்காங்க. கண்டிப்பாக எடுத்து நம்ம தமிழ்நாட்டோட பெருமையை காப்பாற்றுவோம்.
எந்த மாதிரியெல்லாம் பயிற்சி எடுத்துகிட்டு வராங்க ஐயா?
பயிற்சி எடுக்கிறது வந்து அதான், அதாவது எப்பயுமே வந்து அவங்க நார்மலாக அகாடமியில் இருக்கிறப்ப வந்து ஒரு 20-30 பேர் இருப்பாங்க, அதோடு சேர்ந்து தான் ப்ராக்டிஸு. பட் இந்த ஒலிம்பிக்காண்டி அகாடமியில் வந்து ஒரு தனியாக ஒரு கோச்சு, தனியாக ஒரு பிளேஸு அப்படின்றதெல்லாம் எடுத்து அதை வந்து ஸ்பெஷலாக அவங்கள கவனிக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து சிவகாசியில் இருக்க ஹட்சன் பேட்மிண்டன் அகாடமி. பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஜெர்லின் படிக்கிறது வந்து லேடி டோ காலேஜில் படிக்கிறாங்க. கடந்த 3 வருஷமாக படித்து டிகிரி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பிஜி பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்களோட படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டுக்கும் மிகப்பெரிய உதவியை செஞ்சதில் லேடி டோ காலேஜுக்கும் ஒரு பெருமை உண்டு. அவங்களுக்கும் இதில் வந்து எல்லா விதத்துலேயும் இந்த கிரெடிட்டில் அவங்களும் இருக்காங்க. அதனால் நான் ஒரு லேடி டோ காலேஜுக்கு நான் அங்கே படிக்கிறத வச்சு நான் அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.